அங்கங்க அகழிகள்ல இறங்கிய யானைகளுக்கும் அகழியில் இருந்த முதலைகளுக்கும் பயங்கரமான போராட்டம் நடந்ததுல பெரும் பிரயத்தனத்தின் பேர்ல கோட்டை வாசல்களுக்கு எதிரில் அகழிகள் தூர்க்கப்பட்டுச்சு. வெளிக்கதவுகளுக்கு உள்ள எதிர்பாராத அதிசயம் யானைகளுக்கு காத்திருந்துச்சு. முற்றுகைய ஆரம்பிச்சு ஆறு மாத காலம் ஆனப்ப இதையெல்லாம் விடவும் மிக பயங்கரமான இன்னொரு அபாயம் காவேரி கரையில் ஆறு மாத காலமாக பாண்டியராஜா காத்து கொண்டிருக்கிறார். வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியோட படைகள் மகேந்திர பல்லவருடைய காலத்துல காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டது தென்னாட்டுடைய சரித்திரத்துல பிரசித்தி பெற்ற சம்பவம். ஏறக்குறைய எட்டு மாத காலம் அந்த முற்றுகை நீடித்திருந்தது. இருந்தாலும் காஞ்சி கோட்டையுடைய மதில்கள் கண்ணி அழியாம கம்பீரமா தலை தூக்கி நின்னுச்சு. வாதாபி படையை சேர்ந்த வீரன் ஒருத்தன் கூட காஞ்சி கோட்டைக்குள்ள கால் வைக்கவும் முடியல. வாதாபி வீரர்கள் காஞ்சி கோட்டையை சூழ்ந்து கொண்ட உடனே வைஜெயந்தி பட்டணத்துல செஞ்சது மாதிரியே ஒரே மூர்க்கமா கோட்டையை தாக்கி கைப்பற்ற எத்தனிச்சாங்க. காலாட்படையை சேர்ந்த கணக்கற்ற வீரர்கள் ஏக காலத்துல கோட்டையுடைய நாலாபுறத்திலும் அகழிகளை நீந்தி கடக்க முயன்றாங்க. கோட்டை மதில்கள் மேல மறைவான இடங்களிலிருந்து மழை போல பொழிந்த அம்புகளும் அகழியிலிருந்த முதலைகளும் அந்த வீரர்களை எல்லாம் யமலோகத்துக்கு அனுப்பிச்சு. தப்பி தவறி கரையேறிய வீரர்கள் கோட்டை மதிலோரமா கண்ணுக்கு தெரியாம அமைந்திருந்த பொறிகள்ல அகப்பட்டு திண்டாடுனாங்க. அங்கங்க அகழிகள்ல இறங்கிய யானைகளுக்கும் அகழியில் இருந்த முதலைகளுக்கும் பயங்கரமான போராட்டம் நடந்ததுல அகழியில நிறைந்திருந்த தண்ணீரெல்லாம் செந்நீரா மாறுச்சு. முதல் முயற்சியில தோற்றதுக்கு அப்புறமா கோட்டை வாசல்களுக்கு எதிரில் அகழிய தூர்த்து கோட்டை கதவுகள் மேல யானைகளை மோத செய்ய முயன்றாங்க. காஞ்சியை சுற்றி இருந்த பெரிய பெரிய விருட்சங்களை எல்லாம் மத்த கஜங்கள் வேரோடு பெயர்த்து கொண்டு வந்து அகழியில போட்டு தூர்த்துச்சு. ஆனா இந்த வேலை அவ்வளவு எளிதா நடக்கல. கோட்டை வாசலின் மேல் மாடங்கள்ல மறைவான இடங்களிலிருந்து பல்லவ வீரர்கள் வேகமா எறிந்த வேல்கள் யானைகளுடைய கண்களிலும் மற்றுமுள்ள மர்மஸ்தானங்களிலும் தாக்க அவை வீறிட்டு கொண்டு திரும்பியோடி சளுக்கர் படைகளுக்கு சேதத்தை உண்டாக்குச்சு. பெரும் பிரயத்தனத்தின் பேர்ல கோட்டை வாசல்களுக்கு எதிரில் அகழிகள் தூர்க்கப்பட்டுச்சு. யானைகள் கோட்டை கதவுகளை முட்டுனப்ப வெளிக்கதவுகள் தகர்ந்துச்சு. ஆனா வெளிக்கதவுகளுக்கு உள்ள எதிர்பாராத அதிசயம் யானைகளுக்கு காத்திருந்துச்சு. புதிதா அமைக்கப்பட்டிருந்த உட்கதவுகள்ல நூற்றுக்கணக்கான வேல் முனைகள் பொருத்தப்பட்டிருந்துச்சு. இந்த வேல் முனைகள்ல வேகமா மோதிக்கொண்ட வாதாபி யானைகள் பயங்கரமா பிளிரி கொண்டு திரும்பி தங்களுக்கு பின்னால் இருந்த காலாட்படை வீரர்களை எல்லாம் துவம்சம் செஞ்சுட்டு ஓடுச்சு. பெரிய பெரிய மரக்கட்டைகளை கொண்டு வந்து அந்த வேல்முனை பொருந்திய கதவுகளையும் தகர்த்தாங்க. அப்படி தகர்த்து விட்டு பார்த்தா அந்த கதவுகளுக்கு பின்னால கோட்டை வாசலை அடியோடு அடைத்து கொண்டு கருங்கல்லாலும் சுண்ணாம்பாலும் கட்டப்பட்ட கெட்டி சுவர் காணப்பட்டுச்சு.
இப்படியா ஏறக்குறைய ஒரு மாத காலம் கோட்டையை தாக்கி கைப்பற்றுவதற்கு முயன்று தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா நீடித்து முற்றுகையை நடத்தி கோட்டையில் உள்ளவர்களை பட்டினி போட்டு பணிய செய்வதுன்னு புலிகேசி தீர்மானிச்சான். வாதாபி படைகள் காஞ்சியை சுற்றிலும் நெடுந்தூரம் வரை கூடாரம் அடித்து கொண்டு தண்டு இறங்குச்சு. முற்றுகையை ஆரம்பிச்சு ஆறு மாத காலம் ஆனப்ப கோட்டைக்குள்ள இருக்கிறவங்களுக்கு என்ன ஆபத்து நேரிடும் அப்படின்னு புலிகேசி எதிர்பார்த்தானோ அந்த ஆபத்து வாதாபி படைகளுக்கே நேர்ந்துச்சு. அதாவது உணவு பஞ்சம் நேர்ந்துச்சு. லட்சக்கணக்கான வீரர்களும் ஆயிரக்கணக்கான போர் யானைகளும் வண்டி இழுக்கிற மாடுகளும் ஒரே இடத்துல இருந்துட்டு எவ்வளவு காலத்துக்கு உணவு பெற முடியும்? வடபெண்ணை கரையிலிருந்து காஞ்சி வரையில உள்ள வழியில புலிகேசியுடைய படைகளுக்கு யாதொரு உணவுப் பொருளுமே கிடைக்கல. ஏன்னா வடபெண்ணையிலிருந்து மெல்ல மெல்ல பின்வாங்கி வந்த பல்லவ சைனியம் வாதாபி படைக்கு உணவுப் பொருள் எதுவும் கிடைக்காதபடி நல்லா தொடச்சு விட்டு இருந்துச்சு. அவ்வாறே காஞ்சியை சுற்றிலும் நெடுந்தூரத்துக்கு நெடுந்தூரம் உள்ள கிராமங்களை எல்லாம் சூனியமா விட்டுட்டு ஜனங்கள் போய்விட்டபடியால வாதாபி படைக்கு உணவுப் பொருள் எதுவுமே கிடைக்கல. இரண்டு மூன்று மாத காலத்துக்குள்ள காஞ்சியை சுற்றி இருந்த காடுகள் தோட்டங்கள் எல்லாத்தையும் வாதாபியுடைய யானைகள் அழித்து தின்னுருச்சு. அப்புறம் அதுக்கு ஆகாரம் தேடுறதுக்காக பல காத தூரம் போக வேண்டியிருந்துச்சு. அப்படி போனாலும் அந்த வருஷத்து கடுங்கோடையில பசுமையை கண்ணால பார்ப்பதே அபூர்வமா இருந்துச்சு. இதையெல்லாம் விடவும் மிக பயங்கரமான இன்னொரு அபாயம் கோடை முற்றுனப்ப வாதாபி படைகளுக்கு ஏற்பட்டுச்சு. அதாவது குடி தண்ணீருக்கே பஞ்சம் உண்டாகிருச்சு. அந்த வருஷத்துல காஞ்சியை சுற்றிலும் ஏழு எட்டு காத தூரம் பரவிய பிரதேசங்கள்ல சில அதிசயங்கள் நடந்து வந்துச்சு. கார்த்திகை மார்கழியில தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருந்த பெரிய பெரிய ஏரிகள் எல்லாம் தை மாசி மாதத்துல எப்படியோ திடீர் திடீர்னு கரை உடைத்து கொண்டு சுற்று பிரதேசங்களை வெள்ளத்துல மூழ்கடிச்சுது. இது காரணமா சித்திரை மாதத்துல ஏரிகள்ல ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை. அங்கங்க இருந்த கிணறுகளும் குளங்களும் ஏரிகள் உடைத்து கொண்டு வெள்ளம் வந்த போது தூர்ந்து போயிடுச்சு. எங்கேயாச்சும் கொஞ்சம் தண்ணீர் கண்டா குடிக்கிறதுக்கு பயனில்லாதபடி அழுகி நாற்றம் எடுத்து கிடந்துச்சு. அந்த நாள்ல பாலாற்றுல மூன்று இடங்கள்ல அணைக்கட்டு கட்டி தண்ணீரை தேக்கி வச்சிருப்பாங்க. வேனிற்காலத்துல கொஞ்சம் கொஞ்சமா விடுவாங்க. இந்த வருஷத்துல அந்த தேக்கங்களை முன்னமே உடைத்து விட்டிருந்தபடியால கோடை காலத்துல பாலாறு வறண்டு போச்சு. பாலாறு வறண்ட காரணத்தினால காஞ்சியையும் கடலையும் ஒன்று சேர்த்த கால்வாயிலும் தண்ணீர் வற்றி போயிடுச்சு. கோட்டையை சுற்றி இருந்த அகழி தண்ணீரோ ரத்தமும் நிணமும் சேர்ந்த சேற்று குட்டையா மாறி இருந்துச்சு. அதனால வாதாபியுடைய லட்சக்கணக்கான வீரர்களுக்கும் யானைகள், குதிரைகள், மாடுகள் எல்லாத்துக்கும் பாலாற்றுல ஊற்று எடுத்தே குடிதண்ணீர் கிடைக்க வேண்டி இருந்துச்சு. பசி தாகங்களுடைய கொடுமையினால போர் யானைகள் அப்பப்ப வெறி பிடித்து சிதறியோட அதோட கால்கள்ல மிதிப்பட்டு வீரர்கள் பலர் யமலோகத்துக்கு போனாங்க.
ஆனி மாதத்துல ஒரு நாள் வராக கொடி வானலாவ பறந்த கூடாரத்துக்குள்ள புலிகேசியுடைய யுத்த மந்திராலோசனை சபை கூடுச்சு. முன்ன வடபெண்ணை நதிக்கரையில நாம பார்த்த அதே படைத்தலைவர்கள் ஏழு எட்டு பேரு எதிரில் விரித்திருந்த கம்பளத்துல உட்கார்ந்திருக்க வாதாபி மன்னன் தந்த சிங்காதனத்துல கம்பீரமா அமர்ந்திருந்தான். முன்ன காட்டிலும் புலிகேசியின் முகத்துல கடூரமும் கோபமும் அதிகமா கொதித்து கொண்டிருந்துச்சு. படைத்தலைவர்களை பார்த்து அவன் சொன்னான், இந்த மகேந்திரவர்மனுக்கு தகப்பன் பெயர் சிம்ம விஷ்ணு, மகன் பெயர் நரசிம்மன். ஆனால் மகேந்திரனோ வெறும் நரியாக இருக்கிறான். வலையில் நரி புகுந்து கொள்வது போல் இவன் கோட்டைக்குள்ளே புகுந்து கொண்டிருக்கிறான். நரி வலையிலிருந்து வெளியே வரும் என்று எத்தனை நாளைக்குத்தான் காத்து கொண்டிருப்பது? உங்களில் யாருக்காவது ஏதாவது யோசனை தோன்றுகிறதா அப்படின்னு கேட்டான். படைத்தலைவர்கள் மௌனமா இருந்தாங்க. ஒருவராவது வாய் திறந்து பேச துணியல. ஏன் எல்லோரும் மௌனம் சாதிக்கிறீர்கள்? வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டிருந்த போது நான் நீ என்று எல்லோரும் யோசனை சொல்ல முன்வந்தீர்கள். யோசனை தேவையாயிருக்கும் போது வாயை மூடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆஹா, நமது பிக்ஷு மட்டும் இப்போது இங்கிருந்தால் அப்படின்னு சொல்லி புலிகேசி பெருமூச்சு விட்டான். அப்ப சபையில ஒருத்தன், பிரபு, பிக்ஷுவை பற்றி எந்த விதமான தகவலும் வரவில்லையா அப்படின்னு கேட்டான். பிக்ஷுவிடமிருந்து செய்தி வந்து நெடுங்காலமாகிறது. வடபெண்ணைக்கரையில் வஜ்ரபாகு என்னும் களப்பாள தலைவனிடம் அனுப்பிய ஓலைக்கு பிறகு அவரிடமிருந்து ஒரு தகவலும் இல்லை. மதுரை பாண்டியனை பார்ப்பதற்கு அவர் போயிருந்த சமயத்தில் ஏதேனும் நேர்ந்து விட்டதோ என்னவோ. ஆஹா, பிக்ஷு மட்டும் இப்போதிருந்தால் உங்களைப் போல விழித்து கொண்டிருப்பாரோ? ஒற்றர் தலைவரே, புத்த பிக்ஷு என்ன ஆகியிருப்பார் என்று கண்டுபிடிக்கும்படியாக எட்டு மாதத்திற்கு முன்னாலேயே சொன்னேனே, இதுவரை ஏதாவது தகவல் கிடைத்ததா அப்படின்னு புலிகேசி கேட்டான். ஒற்றர் படைத்தலைவன் தலை குனிந்து கொண்டான். அதுக்கப்புறமா புலிகேசி அங்க எல்லாருக்கும் முதல்ல இருந்தவனை பார்த்து, சேனாதிபதி, உமக்கு என்ன தோன்றுகிறது? முற்றுகையை தொடர்ந்து நடத்த வேண்டியதுதானே? மகேந்திர பல்லவனை பணிய செய்ய இன்னும் எத்தனை காலம் பிடிக்கும் என்று நினைக்கிறீர் அப்படின்னு கேட்டான். வாதாபி சேனாதிபதி அதுக்கு, மதில் மேல் காணப்படும் பல்லவ வீரர்கள் கொஞ்சம் கூட வாட்டமின்றி கொழுத்தே காணப்படுகிறார்கள். ஆனால் நம்முடைய வீரர்களுக்கு இப்போது அரை வயிறு உணவுதான் கொடுக்கிறோம். இன்னும் ஒரு மாதம் போனால் அதுவும் கொடுக்க முடியாது. சுற்றுப்புறத்தில் பத்து காத தூரத்திற்கு ஒரு தானிய விதை கூட கிடையாதுன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் புலிகேசியுடைய முகத்துல கோபம் கொதிச்சுது. ஆமாம் ஆமாம், எப்போது பார்த்தாலும் இந்த பஞ்சப்பாட்டு தான். இந்த மாதிரி மூக்கால் அழுவதை தவிர வேறு ஏதாவது யோசனை சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லையா அப்படின்னு கோபக்குரல்ல புலிகேசி கேட்க, படைத்தலைவர்கள்ல ஒருத்தன், பிரபு, காவேரி கரையில் ஆறு மாத காலமாக பாண்டியராஜா காத்து கொண்டிருக்கிறார். சோழ வளநாட்டில் சென்ற வருஷம் நன்றாக விளைந்த தானியம் ஏராளமாக இருக்கிறது. ஜெயந்தவர்ம பாண்டியருக்கு ஓலை அனுப்பினால் ஒருவேளை அவர் உணவனுப்பக்கூடும் அப்படின்னு சொன்னான்.
இதை கேட்ட புலிகேசி கொஞ்ச நேரம் ஆழ்ந்த யோசனையில இருந்தான். அதுக்கப்புறமா திடீர்னு துள்ளி குதிச்செழுந்து எல்லாரையும் ஒரு தடவை சுத்தி பார்த்துட்டு, ம் என்ன செய்வதுன்னு தீர்மானிச்சுட்டேன். இனிமே நான் இங்கேயே சும்மா உட்கார்ந்திருந்தா எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும். சேனாதிபதி, நீர் இங்கேயே நமது சைனியத்தின் பெரும் பகுதியோடு முற்றுகையை நடத்தி கொண்டிரும். ஒரு லட்சம் வீரர்களோடு நான் தெற்கே புறப்பட்டு சென்று பாண்டிய மன்னனை நேரில் பார்த்துவிட்டு வருகிறேன். யானைப்படை என்னுடன் வரட்டும். ஆஹா, வாதாபியிலிருந்து புறப்பட்ட போது கொழு கொழு என்றிருந்த நம்முடைய யானைகள் உணவில்லாமல் எப்படி மெலிந்து போய்விட்டன? காவேரி கரையில் நம் யானைகளுக்கு நிறைய உணவு கிடைக்கும் அல்லவா அப்படின்னு சொன்னான். ஒற்றர் படைத்தலைவன் அப்ப, பிரபு, தாங்கள் அப்படி சிறு படையோடு போவது உசிதமா? பாண்டியனுடைய நோக்கம் எவ்விதம் இருக்குமோ அப்படின்னு சொன்னதுக்கு புலிகேசி, பாண்டியனுடைய நோக்கம் என்னவாக இருந்தாலும் என்ன, அவன் நம்மோடு போர் செய்ய துணிய மாட்டான். அவன் மோச கருத்துள்ளவனாயிருந்தாலும் என்ன செய்துவிட முடியும்? காவேரி கரையில் ஒளிந்து கொள்வதற்கு கோட்டை ஒன்றுமில்லை. எதிரி போர்க்களத்தில் நிற்கும் வரையில் எனக்கு பயமும் இல்லை அப்படின்னு சொன்னான்.